கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி அறுநூத்தி பத்திற்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் ஏசாயா தீர்க்கதரிசனுடைய புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கின்றேன். கால் அதை மிதிக்கும், சிறுமையானவர்களின் காலும் எளிமையானவர்களின் அடிகளுமே அதை மிதிக்கும். சிறுமையானவர்கள் எளிமையானவர்களுடைய கால்கள் எதை மிதிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், உயரத்திலே வாசமாய் இருக்கிறவர்கள் கீழே தள்ளப்படுவார்கள், உயர்ந்த நகரம் தாழ்த்தப்படும், மண்ணாக மட்டும் இடிய பண்ணுவார் ஆண்டவர். தான் என்ற அகந்தையும் நான் என்ற ஆணவமும் ஒரு நாள் கீழே தள்ளிவிடும். அது நகரமாகட்டும் மனிதர்களாகட்டும். எத்தனையோ வரலாற்று நகரங்கள் காணாமல் போயிருக்கின்றன, எத்தனையோ வரலாற்று நாடுகள் காணாமல் போயிருக்கின்றன. எனவேதான் வேதம் சொல்லுகிறது, தான் என்ற அகந்தையோடு உயர்ந்த நகரங்களாகட்டும் மனிதர்களாகட்டும் ஒரு நாள் கீழே தள்ளப்பட்டு மண்ணோடு மண்ணாக விழுகிற பொழுது, எந்த உயரத்தில் இருக்கிறவர்கள் எள்ளி நகையாடினார்களோ சிறுமையானவர்களை, அதே சிறுமையானவர்களை எள்ளி நகையாடின பொழுது உயரத்தில் இருக்கிறவர்கள் கொக்கரித்து கொண்டிருந்திருப்பார்கள். ஆனால் உயரத்தில் இருக்கிறவர்கள் மண்ணோடு மண்ணாக கீழே விழுகிற பொழுது வேதம் சொல்லுகிறது, அவர்களால் எள்ளி நகையாடப்பட்ட சிறுமையானவர்கள் எளிமையானவர்கள் அதை மிதித்து போடுவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, உயரத்தில் இருக்கிறவர்கள் ஒரு நாள் தங்களுடைய அகம்பாவத்தால் தங்களுடைய ஆணவத்தால் கீழே தள்ளப்படுவார்கள். அப்படி தள்ளப்பட்டு மண்ணோடு மண்ணாக விழுகிற பொழுது சிறுமையானவர்கள் எளிமையானவர்கள் அதை மிதிக்கின்ற சூழலை கர்த்தர் உருவாக்கி விடுவார். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நீங்கள் சிறுமையாயிருக்கலாம், எளிமையாயிருக்கலாம், ஆனால் என்றைக்கும் அப்படி இருக்கப் போவதில்லை. சிறுமையானவர்களை சிறியவர்களை புழுதியிலிருந்தும் குப்பையிலிருந்தும் எடுத்து உயர்த்துகிற தேவன் உன்னுடைய சிறுமையை மாற்றுவார், உன்னுடைய எளிமையை மாற்றுவார். பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் அதை கடைபிடிப்பார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.